ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 44. பிராயேன தேவ முனய ஸ்வ விமுக்தி காமா மௌனம் சரந்தி விஜனேன பரார்த்தனிஷ்டா ந ஏதான் விஹாய கிருபணான் விமுமுக்ஷ ஏகோ ந அன்யம் த்வத் அஸ்ய சரணம் பிரமதோ அனுபஷ்யே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். பிரயாணே பெரும்பாலும், தேவ பகவானே, முனைய சிறந்த முனிவர்கள், ஸ்வ சொந்த, விமுக்தி காமா இந்த ஜட உலகிலிருந்து விடுதலையடைய ஆசைப்படுகின்றனர். மௌனம் மௌனமாக, சரந்தி பௌதிகவாதிகளின் செயல்களுடன் தொடர்பில்லாத இமயத்தின் காடுகளைப் போன்ற இடங்களில் சஞ்சரிக்கின்றனர். விஜனே தனிமையான இடங்களில், ந இல்லை, பர அர்த்த நிஷ்டா கிருஷ்ண உணர்வை கொடுப்பதன் மூலம் மற்றவர்களுக்கு நன்மை செய்வதில் ஆர்வம் கொண்டுள்ளனர். ந இல்லை, ஏதான் இவர்களை, விகாய விட்டுவிட்டு, கிருபனான் மூடர்களையும் கயவர்களையும், விமுமுக்ஷே நான் முக்தியடைந்து பரமபதத்தை அடைய விரும்புகிறேன். ஏக தனியாக, ந இல்லை, அந்யம் வேறு, த்வத் ஆனால் உங்களைத் தவிர, அஷ்ய இதனுடைய, சரணம் புகலிடத்தை, பிரமத பிரபஞ்சம் முழுவதிலும் சஞ்சரித்து கொண்டிருக்கும் ஜீவராசிகளுக்கு, அனுபஷ்யே நான் காண்கிறேன். டிரான்ஸ்லேஷன். பகவான் நரசிம்ம தேவரே, உண்மையில் பல சிறந்த முனிவர்கள் இங்கிருப்பதை நான் காண்கிறேன். ஆனால் தங்களுடைய சொந்த முக்தியில் மட்டுமே இவர்கள் நாட்டம் கொண்டுள்ளனர். இவர்கள் பெரிய நகரங்களிலும் பட்டணங்களிலும் வாழும் மக்களை பற்றி கவலைப்படாமல் மௌன விரதம் கொண்டு தியானம் செய்வதற்காக இமயமலைக்கு அல்லது வனத்திற்கு செல்கின்றனர். மற்றவர்களை கரையேற்றுவதில் இவர்களுக்கு ஆர்வமில்லை. ஆனால் என்னை பொறுத்தவரை தீனர்களான இந்த மூடர்களை விட்டுவிட்டு தனியாக முக்தியடைவதை நான் விரும்பவில்லை. கிருஷ்ண உணர்வில்லாமல் உங்களுடைய தாமரை பாதங்களின் புகலிடமில்லாமல் ஒருவனால் மகிழ்ச்சியடைய முடியாது என்பதை நான் அறிவேன். ஆகவே இவர்களை உங்களுடைய தாமரை பாதங்களின் புகலிடத்திற்கு திரும்பவும் அழைத்து வர நான் விரும்புகிறேன். பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத்.
இதுவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் தூய பக்தரான ஒரு வைஷ்ணவரின் முடிவாகும். தன்னை பொறுத்தவரை கிருஷ்ண உணர்வில் இருப்பதுவே தனது ஒரே கடமையென்று நினைக்கும் வைஷ்ணவர் இந்த ஜட உலகிலேயே தான் இருக்க வேண்டி இருந்தாலும் அதை பற்றி அவர் கவலைப்படவில்லை. கிருஷ்ண உணர்வுடைய ஒருவரால் நரகத்திலும் மகிழ்ச்சியாக வாழ முடியும். எனவேதான் பிரகலாதர் நைவோத்விஜே பரதுரத்யய வைதரண்யா, மகா புருஷர்களில் மிகச்சிறந்தவரே, பௌதீக வாழ்வைக் கண்டு நான் சிறிதும் பயப்படவில்லை என்று கூறுகிறார். தூய பக்தன் எந்த சூழ்நிலையிலும் மகிழ்ச்சியற்றவனாக இருப்பதில்லை. இதை ஸ்ரீமத் பாகவதம் 6வது ஸ்கந்தம் 17ஆம் அத்தியாயம் 28வது பதம் பின்வருமாறு உறுதி செய்கிறது. நாராயண பரா சர்வே நா குதశ్చன பிப்யதி ஸ்வர்கே அபவர்க்க நரகேஷு அபி துல்யார்த்த தர்ஷின. அதாவது பரமபுருஷ பகவானாகிய நாராயணரின் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபட்டுள்ள பக்தர்கள் வாழ்வின் எந்த சூழ்நிலைக்கும் பயப்படுவது இல்லை. இத்தகைய பக்தர்கள் பகவத் தொண்டில் மட்டுமே ஆர்வம் கொண்டுள்ளனர். எனவே இவர்களுக்கு ஸ்வர்கலோகங்கள், முக்தி, நரகலோகங்கள் முதலான எல்லாமே ஒன்றுதான். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 44 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவுக்கு ஜெய். ஸ்ரீல பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.